இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ராஜி கதிர்கிட்ட போய் 3 நாளைக்கு கார் ஓடருக்கு தேவை என்று கால் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்கிறார். அதற்கு கதிர் அதெல்லாம் வந்து அனுப்பிடலாம்னு சொல்கிறார். அந்த நேரம் பார்த்து அங்கே பழனி போய் நிற்கிறார். அப்போ கதிர் பழனியை வந்து ட்ராவல்ஸ் பார்க்க சொல்லிட்டு நாம் 2 பேரும் வெளியில் போகலாம் என்று கிளம்புறாங்க. பிறகு வந்து ராஜி கதிரை பார்த்து நீ இன்னும் எங்கே போகிறோம் என்று சொல்லவே இல்லைன்னு சொல்கிறார். அதை கேட்ட பழனி அதுதான் மாப்பிள்ளை ஆசையாக கூப்பிட்றானே, சும்மா வலிக்கிட்டு போயிட்டு வான்னு சொல்கிறார். அதனை அடுத்து கதிர் ராஜியை வந்து துணி எடுக்கிற கடைக்கு கூட்டி கொண்டு போகிறார். அப்படியே வந்து கதிர் ராஜிக்கு பிடிச்ச எல்லா ட்ரெஸ்ஸையும் வந்து எடுத்து கொடுக்குறார். பிறகு வந்து கதிர் ராஜியை சாப்பிட்றதுக்கு ஹோட்டலுக்கு கூட்டி கொண்டு போகிறார். அப்போ வந்து ராஜி கோமதிக்கு போன் எடுத்து நாங்கள் ஹோட்டலில் வந்து சாப்பிட்றோம், எங்களுக்கு சமைக்க வேணாம்னு சொல்கிறார். அதை கேட்ட கோமதி சந்தோஷப்படுகிறார். பிறகு மயில் மாமா கிட்ட சொல்லாமல் இப்படி வெளியில் போகிறது தப்பில்லையா என்று கோமதி கிட்ட கேட்கிறார். அதனை அடுத்து மயில் சுகன்யா கிட்ட கல்யாணமான புதுசில் நானும் அவரும் சினிமாவுக்கு போனதுக்கு எவ்வளவு அலப்பறை பண்ணாங்கன்னு சொல்கிறார். பிறகு கதிர் வீட்டை போகிற வழியில் ராஜிக்கு ஐஸ்கிரீம் பானிபூரி எல்லாம் வாங்கி கொடுக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.